அந்த கழிப்பறையை போய் இந்த ஈஓ போய் பார்க்கட்டு, திருப்பதி கோவிலில் போய் இந்த ஈஓவும் மற்ற ஊழியர்களும் போய் பார்க்கட்டு. அல்ல ஏன் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekhar babu போய் பார்க்கட்டு. ஒரு கழிப்பறையை வசதி செய்ய முடியாதவங்களாம் நீ ஏன் கோயில் நிர்வாகத்தை பார்க்குற? ஆனால் அடிக்கல் நாட்டும் போது பேசுகிறாங்க கனிமொழி, தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர், திருப்பதி கோவிலுக்கு நிகராக நாங்கள் இதை கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மிகவும் புகழ்வாய்ந்த கோவில், இரண்டாம் படை முருகன் கோவில். அந்த கோவிலில் இப்பொழுது முருக பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 40,000 பேருக்கு மேல் வருகின்றனர். ஆனால் கோவில் நிர்வாகம் எந்தவித அடிப்படை ஒரு பாதுகாப்போ அல்லது திடீரென்று தண்ணீர் தாகம் வந்தால் தண்ணீரோ அந்த கோவிலில் கிடையாது. கை குழந்தையுடன் வரும் குழந்தைகளுக்கு சரிவர பாதுகாப்பு கிடையாது. வயது முதிர்ந்தவர்கள் போவதற்கு ஒரு சந்து மாதிரி ஒரு இடம் வச்சிருக்கிறாங்க. இதை பல தடவை நாங்கள் சொல்லியாச்சு. ஏதாவது ஒரு விபரீதம் வந்தாச்சுன்னா அதில் வந்து கோவில் பேர் கெடும் அப்படின்னு சொல்லி கோயில் நிர்வாகத்திட்ட சொல்லியாச்சுன்னா கோயில் நிர்வாகம் இதை காது கொடுத்து கேட்கவில்லை. மேலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதற்கு கழிப்பறை வசதி கொஞ்சம் கூட கிடையாது. காரணம் இப்பொழுது ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லுகிறார்கள், கோவிலில் திருப்பணி வேலை நடக்கிறது என்று கூறுகிறார்கள். திருப்பணி வேலைக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது. இப்போ சமீபத்திலே வைகாசி விசாகம் நடந்தது. அந்த விசாகத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கோவிலில் அந்த முதல் நாள் வந்து ஏகப்பட்ட பக்தர்கள். அந்த பக்தர்களை ஒழுங்குபடுத்தியது காவல்துறை தான் ஒழுங்குபடுத்தியது. அங்குள்ள ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. அந்த செக்யூரிட்டி முழுவதும் அடியாளாக பயன்படுத்துகிறார் கோவில் ஈஓ. பக்தர்களை அடிக்கின்றார்கள். இதெல்லாம் மிகவும் அநாகரிகமான செயல். கோவிலுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும் ஒரு நோக்கத்தோடு டிக்கெட் டிக்கெட் சொல்லி ஏகப்பட்ட அநியாயம் நடக்குது. கோவிலில் வந்து ஒரு பொருளாதார தீண்டாமை வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த கோவில் நிர்வாகத்தை சரிவர கவனிக்க முடியாவிட்டால் கோவில் நிர்வாக அதிகாரி எங்களிடம் 2 மாதம் கோவில் நிர்வாகத்தை எங்களிடம் தரட்டு, நீ உண்டியல் பணத்தெல்லாம் நீ எடுத்துக்க, அந்த செக்யூரிட்டி வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுறோம், என்னென்ன செய்யணும்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கிடுறோம், கோவிலில் எப்படி போகிறாங்கங்கிறத பாருங்கள், மக்கள் மத்தியிற்கு எப்படி கொடுக்குறாங்க, தண்ணி எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. நீ கடந்த மாதம் 3 கோடி ரூபாய்க்கு மேலே உனக்கு வருமானம் வந்திருக்குது. அந்த நிற்கிற பக்தர்களுக்கு ஒரு தண்ணீர் கொடுக்க உன்னால் முடியாதா? இதெல்லாம் ஏன் உங்களால் முடியாது? ஆனால் பக்தர்களுக்கு சாமியை பார்க்கறதுக்கு வந்து பாத யாத்திரையாக நடந்து வரும் மக்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த நிர்வாக அதிகாரி அதை காது கொடுத்து கேட்பதில்லை. ஆனால் அடிக்கல் நாட்டும் போது பேசுறாங்க. கனிமொழி தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர், திருப்பதி கோவிலுக்கு நிகராக நாங்கள் இதை கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. திருப்பதி கோவிலில் காசு கொடுத்து ரூமில் தங்கினாலும் அந்த டாய்லெட்டு, அதாவது கழிவறை மிகவும் சுத்தமாக இருக்கிறது. நான் போயிருக்கேன். அதே போல வெளியே இருக்கும் பொதுமக்கள் பயன்படுத்தும், சாதாரண மக்கள் பயன்படுத்தும் கழிப்பறையும் அதே போல இருக்குது, சுத்தமாக இருக்குது. அந்த கழிப்பறையை போய் இந்த ஈஓ போய் பார்க்கட்டு, திருப்பதி கோவிலில் போய் இந்த ஈஓவும் மற்ற ஊழியர்களும் போய் பார்க்கட்டு. அல்ல ஏன் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekhar babu போய் பார்க்கட்டு. ஒரு கழிப்பறையை வசதி செய்ய முடியாதவங்கள நீ ஏன் கோயில் நிர்வாகத்தை பார்க்கற? கழிப்பறையின் மூலமாக தான் எனக்கு நோய்கள் வருது. அந்த நோய்கள் வந்தால் யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பு? இப்போ யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பா? ஒன்றும் இல்லை. சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கிறாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த கோயிலை ஒரு நாள் சுற்றி பார்க்கட்டு, எவ்வளோ அசிங்கமாக கிடக்கட்டுன்னு பார்க்கட்டு. அதனால் கோடிக்கணக்கில் பணம் வருமானம் வரும் கோவிலை நீ ஒழுங்காக சுத்தமாக வைக்க வேண்டும் என்றால் HinduMunnani தன்னெழுச்சியுடன் ஒரு போராட்டம் நடத்தும் கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.